ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நானும் கலையரசி அம்மாவும் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் தாங்க போகிறோம். பையனுக்கு இன்றைக்கி ஆஃபீஸ் வேலை இருக்கிறதுனால சரி அம்மாச்சியை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அதனால் டோக்கன் மட்டும் போட்டு ரெடி ஆயாச்சு. இந்த ஆஸ்பத்திரிக்கு கிளம்புற வேலை பெரிய வேலையாக இருக்குது. இந்த முடி கொட்டுறதை பார்த்தா அதோட பெரிய வயித்தெரிச்சலாக இருக்குது. நானும் வந்து இருபது நாள் அது பட்டுக்கோட்டைக்கு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக தான் போகிறத தவிர ஒரு ட்ரீட்மெண்ட்டும் ஆனபாடு இல்லை. கை வலியும் விடலை, கழுத்து வலியும் விடலை. ஆனாலும் அந்த வயித்தெரிச்சல், அந்த முடி கொட்டுற வயித்தெரிச்சல் பெரும் வயித்தெரிச்சலாக இருக்குது. பாருங்கள், ஒரு நாளைக்கு வந்து இவ்வளோ முடி கொட்டுனா சுபா வந்து மொட்டை அடிக்காமல் தலை மொட்டை ஆகிடும்னு முடிவாயிடுச்சு. ஆனால் அநியாயமாக கொட்டுது. நம்ம பிறந்த ஒரு தண்ணியில் குளிக்கையில் கொட்டுதா, இல்லை சென்னையிலேருந்து வந்து இங்கே வந்ததுனால மாற்றி தண்ணி வந்ததுனால கொட்டுதான்னு தெரில. ஏதாவது கொட்டிட்டு போதும், உடம்பு நல்லா ஆனால் போதும் அப்படின்னு சொல்லி இருக்கிற ரிப்போர்ட்டெல்லாம் எல்லா டாக்டரை பற்ற ரிப்போர்ட்லாம் எடுத்துக்கிட்டு ஆட்டோவில் கிளம்பியாச்சுங்க. சுபா மூஞ்சே பாருங்கள், ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் அஞ்சு மூஞ்சே மாறி போச்சு. சென்னையில் இருந்த மூஞ்சி சுபாவுக்கு இல்லை. ட்ரீட்மெண்ட் முடிச்சு உடம்பு பழைய நிலைமைக்கு வந்தால் தான் பழைய மூஞ்சி வரும் போல இருக்குது. ஒரு வழியாக ஹாஸ்பிட்டலில் வந்தாச்சு, டாக்டர்கிட்ட காமிச்சாச்சு. அவங்களும் சில விஷயங்கள்லாம் சொல்லி மருந்து மாத்திரை அதெல்லாம் எழுதி கொடுத்தாங்க. எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு மறுபடியும் இருட்டாயிருச்சு. மறுபடியும் ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு ஆட்டோவிலே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் கிளம்பியாச்சு. இது வந்து நாலாவது டாக்டரு. இப்போ நாளைக்கு ஒரு டாக்டரை பார்க்க போகிறோம். எத்தனை டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட் எப்போ முடிஞ்சு நான் எப்போ ஊருக்கு போகிறேன்னு தெரில. ஆக மொத்தத்தில் பொங்கல் வந்து இந்த வருஷம் சென்னையில் இல்லை, பட்டுக்கோட்டையில் கலையரசி அம்மாவோட தான் கொண்டாடணும்னு இருக்குது. எங்கள் குட்டி பாப்பாவோட சென்னையில் பொங்கல் இந்த வருஷம் என்னால் கொண்டாட முடியல அப்படிங்கிற ஒரு வருத்தம் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. என்ன பண்ணுறது, உடம்பும் சரியில்லை. உடம்பை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு தானே அடுத்ததை பார்க்கணும். இருந்தாலும் எங்கள் பாப்பா விட்டுட்டு நாங்கள் இந்த வருஷம் பட்டுக்கோட்டையில் தான் பொங்கல் கொண்டாடுற மாதிரி நிலம ஆகிப்போச்சு. என் உடம்பு சரியாகணும்னு நான் வேண்டிக்கிறேன். சீக்கிரத்துலேயே நான் சென்னைக்கு போய் பழைய மாதிரி இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரொம்ப படுத்து படுத்துன்னு படுத்து பிறந்து பத்து நாளாக இந்த பாடு முடிஞ்சிருமா தொடருமான்னு தெரியல. கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அடுத்து நாளைக்கு ஒரு டாக்டரை பார்க்க போகிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இது எதனால் உடம்பு சரியில்லாமல் போச்சுங்கிறது எனக்கே தெரிலங்க. Okay, bye.